அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்திற்குரிய இந்த இனிய நிகழ்வின் தலைவர் தமிழ்ச்செல்வன் அவர்களே, இந்த அற்புதமான சிறிய சீரிய நூலை வெளியிட்ட தோழர் அருணாசலம் அவர்களே, அதை பெற்றுக்கொண்ட சுகந்திதாஸ் அவர்களே, சூர்யா திருமால் செழியன் அவர்களே, செந்தில் பாலா அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பான உரையாற்றிய கவிஞர் சொர்ணபாரதி அவர்களே, குமரன் விஜய் அவர்களே, ராம் பெரியசாமி அவர்களே, செந்தில் பாலா அவர்களே, நண்பர் சந்திரசேகர் அவர்களே, நந்தவனம் சந்திரசேகர் அவர்களே, அம்சப்பிரியா அவர்களே, புன்னகை ஆசிரியர் வணக்கத்திற்குரிய ரமேஷ்குமார் அவர்களே, காளிமுத்து அவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த நிகழ்வுக்கு வரத்துக்கு முன்னால இந்த நிகழ்வின் கதாநாயகர்கள் 2 பேர் என்று தீர்மானித்துக் கொண்டு வந்தேன். ஒருவர் இந்த தன்முனையை வளர்த்துச் செல்லும் நிலம் என்கின்ற நூலை எழுதிய கவிஞர் பிரியன். அந்த நூல் எழுதப்படுவதற்கு காரணமாயிருந்த தானியங்களை உதிர்க்கும் சுவர் என்கின்ற கவிதை தொகுப்பை எழுதிய அம்சப்பிரியா, 2 கதாநாயகர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு தலைமை உரையாற்றிய தமிழ்ச்செல்வன் அவர்களின் உரையை கேட்ட பிறகு இந்த நிகழ்வின் கதாநாயகர்கள் 3 பேர் என்று தீர்மானித்தேன். ஒரு எழுத்தாளனை, முன்பின் அறிமுகம் இல்லாத எழுத்தாளனை, எந்தவித நட்பும் இல்லாமல் எந்தவித பரிச்சயமும் இல்லாமல் அவனுடைய எழுத்து அற்புதமாக இருக்கிறது, அவனுடைய விமர்சன பார்வை மிக தீர்க்கமாக இருக்கிறது என்பதை கணித்து ஒரு பதிப்பாளன் அந்த நூலை வெளியிட முன்வருகிறான் என்று சொன்னால் அது மிக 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 பாராட்டுக்குரிய ஒன்று. அந்த பாராட்டுக்குரிய செயலை செய்திருக்கிற வணக்கத்திற்குரிய தமிழ்ச்செல்வன் அவர்களே, உங்களுக்கு எனது சிறப்பு வணக்கம். இந்த இவங்க இந்த உரையாடல்னு போட்டிருக்காங்களே, ரொம்ப சிறப்பான விஷயம் அது. ஏன்னா இந்த நூல் குறித்து உரையாடத்தான் முடியும், உரை நிகழ்த்த முடியாது. அப்படி ஒரு சிரமமான ஒரு நூல். ஆனால் எனக்கு ஒரு கேள்வி இருக்கு, அம்சப்பிரியா நூலுக்கு எதுக்கு இதை மாதிரி ஒரு விமர்சன கட்டுரை? ஏன்னா அம்சப்பிரியாவினுடைய கவிதைகள் முதல் வாசிப்பிலேயே புரிந்துவிடக்கூடியவை என்று தவறாக நினைத்துக் கொண்டிருந்தேன். பிரியன் எழுதிய இந்த கட்டுரையை படித்த பிறகுதான் அம்சப்பிரியாவின் கவிதைகளுக்குள்ளே இத்தனை ஆழமான விஷயங்கள், நுட்பமான விஷயங்கள் இருக்கின்றன என்பதை எனக்கு புரிந்தது. இந்த பிரியன் பற்றி சொன்னோம். ஏன்னா ஒரு 90கள்ல 90 ஏறக்குறைய 35 ஆண்டுகளுக்கு முன்னால நாங்க ஏற்கனவே சொர்ணபாரதி அவர்கள் குறிப்பிட்டது போல தாய்மண் இலக்கிய கழகம் என்கின்ற ஒரு அமைப்புல அதற்கு முன்னாலேயே நடத்தி கொண்டிருந்தோம். அந்த அமைப்புல கவி பேரரசு அருமையார் அவர்கள் இலக்கிய மாலை என்கின்ற ஒரு நிகழ்வை தொடங்கினார். அந்த இலக்கிய மாலை நிகழ்வை சரஸ்வதி சங்கம் என்கின்ற இடத்திலே நடத்தினோம். அதற்கு அந்த காலகட்டத்திலே ஒரு நாள் கூட்டம் நடத்துவதற்கு இடம் கிடைக்காத காரணத்தால் கவிஞர் பிரியம் அவர்களின் தையல் கடை மேலே இந்த கூரை போட்ட தென்னங்கூரை போட்ட ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்திலே அந்த கூட்டத்தை நடத்தினோம். அந்த கூட்டத்திலே பலர் கவிதை வாசித்தார்கள். பிரியம் ஓரத்தில் நின்று வேடிக்கை பார்த்தார். ஆனால் அவர் ஒரு கவிதை எழுதி வைத்திருக்கிறார். அந்த கவிதையை அதிலே வாசிக்க வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தது. ஆனால் துணிச்சல் இல்லை. இன்னைக்கு பயங்கரமான துணிச்சல்காரர், வீரர். அன்னைக்கு அவர் தான் எழுதிய கவிதையை அங்கே வாசிப்பதற்கு, அவையிலே அரங்கேற்றுவதற்கு அவருக்கு துணிச்சல் இல்லை. நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த கவிதையை என்னிடம் கொடுத்தார். நான் அதை படித்துவிட்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். கவிதையா இருக்கான்னு கேட்டார். அது புது கவிதை. நான் சொன்னேன், நமது அமைப்பிலே இதுவரை கவிதை வாசித்த, மிக சிறப்பாக கவிதை வாசித்த நண்பர்களின் கவிதையை விட உங்கள் கவிதை மிகச் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்ன பிறகு அவருக்கு ஒரு துணிச்சல் வந்தது. நம்ம தமிழ்ச்செல்வனுக்கு எனக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. பிரியம் அவர்களின் முதல் கட்டுரை நூலை அவர் பதிப்பித்திருக்கிறார். பிரியம் அவர்களின் முதல் கவிதை நூலை நான் பதிப்பித்தேன் 2002. நிறைய பேருக்கு பிரியம் பற்றி பல விஷயங்கள் தெரியாது. அவர் கட்டுரையாளர் மட்டுமல்ல, கவிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு நாடக ஆசிரியர். அது நிறைய பேருக்கு தெரியாது. இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் இலக்கியத்துறைக்கு வருவதற்கு முன்னால் குத்துச்சண்டை வீரர். இது யாருக்கு எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது. இவருக்கு குமரன் விஜய், ராம் பெரியசாமி போன்றவர்களுக்கு பிரியமுடைய இயற்கை குணம் தெரியாது. என்ன இருந்தாலும் இப்படிலாம் மல்லு கட்டுறார். இவரு அம்சப்பிரியா கேட்டார், என்ன எப்படி சமாளிக்கிறீங்க அவருன்னு. அவரு குத்துச்சண்டை வீரராக இருந்தவர். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் இந்த சார்பட்டான ஒரு படம் எடுத்தாங்க இல்லைங்களா, சார்பட்டா பரம்பரை. அந்த படம் எடுப்பதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அந்த திரைக்கதை குறித்தான ஆய்வு நடத்த வேண்டும் என்பதற்காக பிரியம் அவர்களிடம் கலந்துரையாடி இருக்கிறார். வடசென்னை மிக சிறந்த குத்துச்சண்டை வீரர்களை கொண்ட ஒரு பகுதி. அப்படிப்பட்ட குத்துச்சண்டை வீரர்களின் முகவரிகளெல்லாம் கொடுத்து இவர்களையெல்லாம் நீ சந்தித்து பேசினால்தான் உனக்கு இதில் ஒரு தெளிவு ஏற்படும் என்று அவருக்கு இவர் ஆற்றுப்படுத்தினார். பிரியம் பற்றி யாரையாவது ஒப்பிடணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா நான் நினைச்சு பார்க்கிறேன், பிரியம் லேஸ்ல ஒரு கவிதையில அமைதி அடைந்து விட வைப்பார்.
அந்த கவிதையை மறுபடியும் மறுபடியும் எழுதுவார், திருத்தி திருத்தி எழுதுவார். அது இவருடைய முதல் புத்தகத்தை போடும்போது இந்த டிடிபி பண்ண ஒரு தோழர் இருக்காரு, நம்ம மண்ணுலிங்கத்தோட மைத்துனர், அவருடைய பேர் மறந்துட்டேன். அவர் சொன்னாரு, ஐயோ டிடிபி பண்ணி முடிச்சுட்டேங்க, திரும்பி வந்து மாத்துறாருங்க கவிதையை அப்படின்னு பலமுறை நொந்து கொண்டார். எனக்கு வந்து இவரை ஒப்பிடணும்னா யாருன்னா சங்க காலத்துல இருந்த சீத்தலை சாத்தனார் தான். சீத்தலை சாத்தனாரோடு தான் இவருக்கு ஒப்பீடு. சீத்தலை சாத்தனார் தான் விரும்பிய வார்த்தை வர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய எழுதுகோளால் தன் தலையிலே கொட்டி கொள்வாராம், தலையிலே குத்தி கொள்வாராம், சரியான வார்த்தை வர வேண்டும் என்பதற்காக. அப்படி குத்தி கொண்ட காரணத்தினால்தான் தலையெல்லாம் புண்ணாகி தலையிலே சீழ் வடிந்த காரணத்தினால்தான் சீத்தலை சாத்தனார் என்று அவருக்கு ஒரு பெயர் வந்தது. இது என்று வரலாறா அது புனைவா தெரியல எனக்கு. இவரு அதே மாதிரிதான், இவர் தலையில குத்தி, இவருடைய கவிதைக்காக குத்திக்கிறாரோ இல்லையோ, பிறரின் கவிதைகளுக்காக அவர்களின் தலைகளை குத்துவதற்கு தயங்காத ஒரு மனிதர் என்பது நமக்கெல்லாம் தெரியும். இதுல இந்த இன்னைக்கு நிகழ்வை பத்தி சொல்லணும்னா மூன்றே மூன்று வாக்கியங்கள் தான் அந்த பழங்குடிகள் பற்றி. அந்த மூன்று வாக்கியங்களை ஏற்கனவே பேசியவர்கள் சொல்லிவிட்டார்கள். இரண்டு வாக்கியங்கள். ஒண்ணு, அவங்க பேர் என்ன, சுகந்தி தாஸ் இல்லைங்களா, நூலை பெற்றுக்கொண்டாங்க சுகந்தி தாஸ். அந்தம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். அதுதான் பழங்குடிகளின் இயற்கை குணம். பழங்குடிகளை பற்றி ஒரு அற்புதமான ஒரு அடையாளம். அவர்கள் பணக்காரர்களும் இல்லை, ஏழைகளும் இல்லை. இந்த இரண்டு வாக்கியம் தான் பழங்குடிகள் பற்றி. அடுத்து நம்ம சார் அருணாச்சலம் அவர் ஒண்ணு சொன்னாரு, அது அற்புதமான அடையாளப்படுத்துகிறார். அது முழுக்க பழங்குடியை ஒரே ஒரு வாக்கியத்துல சொல்லிட்டார், அவர்கள் தங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான். தேவையானதை எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொன்னால் இயற்கையை அவர்கள் சுரண்டவில்லை, தேவை இல்லாதவற்றை எடுக்கவில்லை, இயற்கையை பாதுகாக்கிறார்கள் என்று பொருள் இருக்கிறது. இப்போ இவர் இந்த புத்தகத்துல வந்து ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நான் குறிப்பிட்டு காட்ட போறேன், அது பின்னால சொல்றேன். இப்போ நம்ம அமிர்த சூர்யா, நம்ம இவர் அம்சப்பிரியா பார்த்தீங்கன்னா முதல் கவிதையில் இட்லியில் ஆரம்பிக்கிறார், கடைசி கவிதை தேநீர்ல முடிக்கிறார். அந்த இட்லி அது அற்புதமான கவிதை அது. ஆனா அந்த அற்புதமான கவிதையை பிரியம் ஒத்துக்கல. அந்த அவர் ரொம்ப ஆழமான டெப்தான என்னை மாதிரி ஆட்களுக்கு அது மிகச்சிறந்த கவிதை. ரொம்ப பிரமாதமா இருக்கு. இந்த தொகுப்பு முழுக்க மிக அற்புதமாக பிரியம் அவர்கள் எழுதியிருக்கார்கள். நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு இதுல. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இந்த புத்தகத்தை பார்த்ததும் எனக்கு முதல்ல கோபம் வந்தது. ஏன்னா படிக்கல, முழுக்க பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்ததுமே அட்டையை பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. அப்படி பார்த்தோம், அப்படி கடைசி பக்கத்துக்கு வந்தேன். வந்து கோபமும் வந்தது, பொறாமையும் வந்தது.
ஒரு கட்டுக்குள் வராத கவிஞன் பிரியம். யாருன்னா நண்பர் கவிஞர் முகமது பாஷா இருக்கார். இது ஒரு தகவலை பிரியம் சொன்னதும் அந்த கோபமும் பொறாமையும் அதிகமாகிவிட்டது. என்னன்னா, இந்த 21ஆம் தேதி மார்ச் மாதம் இந்த பதிவை அவர் எழுதியிருக்கார் பாட்ஷா. அன்னைக்கு பிரியம் எனக்கு அலைபேசியை அழைத்திருக்கிறார். நான் அதை கவனிக்கல. ஏன்னா அந்த பிரியம் பற்றி ஒரு பக்கத்தில் ஒரு அறிமுக உரை எழுத வேண்டும் என்பதற்காக, என்னை எழுத வைக்க வேண்டும் என்பதற்காக அழைத்திருக்கிறார். ஆனால் நான் அலைபேசியை எடுக்கவில்லை, நான் கவனிக்கவில்லை. எனவே அவசர அவசரமாக பதிப்பாளர் கேட்டார் என்பதற்காக, அது உடனடியாக அனுப்ப வேண்டும் என்பதற்காக முகமது பாஷா கிட்ட கேட்டிருக்காரு. முகமது பாஷா எழுதி கொடுத்திருக்காரு. அதை பார்த்ததும் எனக்கு பயங்கரமான பொறாமையாயிடுச்சு. ஏன்னா இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு கட்டுரை நூலுக்கு எழுதக்கூடிய வாய்ப்பு தவற விட்டு விட்டேனே என்கின்ற அந்த ஆதங்கம். ஆனால் இன்னொன்றையும் பதிவு செய்தாக வேண்டும். நான் எழுதினால் கூட இத்தனை சிறப்பாக எழுதியிருக்க முடியாது, அத்தனை சிறப்பாக முகமது பாஷா எழுதியிருக்கிறார். மிகச்சிறந்த கவிஞர் அவர். எப்படி இதை சொல்லித்தான் ஆகணும். இந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் சொன்னார் 48 பக்கம் அப்படின்னு சொன்னார். 48 பக்கம், அதில் பார்த்தீங்கன்னா 10 பக்கம், முதல்ல 8 பக்கம் அந்த நூல் குறித்தான அறிமுக உரை அப்படின்னு போயிட்டு அந்த கட்டுரை ஆரம்பிக்கிறது 9வது பக்கத்துல தான். கடைசியில பாஷா எழுதுனது 2 பக்கம், அது ஆக 38 பக்கம். இந்த 38 பக்கத்துல திருநாவுக்கரசு பொன்னுசாமியோட அந்த மொழிபெயர்ப்பு 2 பக்கம் போயிடுச்சு. ஆக 36 பக்கம் தான். மிக சிறிய நூல். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆட்கள் நிறைய பேர் எப்படியாவது சாகித்ய அகாடமி விருது வாங்கினு சொல்லிட்டு தலைகான சைஸ்ல புக்கு எழுதிட்டு இருக்காங்க. காலகட்டத்துல மிக சிறிய புத்தகங்கள் வந்திருக்கு. ஒரே ஒரு செய்தி நான் சொல்லி காட்ட விரும்புகிறேன். 1979 பெனிலோப் மேரி ஃபிட்ஜெரால்ட் அப்படின்ற ஒரு எழுத்தாளர், ஒரு பெண் எழுத்தாளர், ஆஃப்ஷோர் அப்படின்ற ஒரு நாவல் எழுதினாங்க. அந்த நாவல் நோபல் பரிசு வாங்க 1979. 132 பக்கம் தான். ஆக மிகப்பெரிய புத்தகங்கள் எழுதிதான் பெயர் வாங்க வேண்டும் என்பதல்ல, அளவில் சிறியதாக இருந்தாலும் கூட அது சிறப்பான அம்சங்களை கொண்டிருந்தால் அந்த புத்தகம் மிகவும் அதிகமாக பாராட்டப்படும், ஏற்கப்படும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. இதுல 2 விஷயம் என்னன்னா, இன்னொரு விஷயம், இந்த புத்தகம் எங்க ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னா பெரம்பூர்ல ஆரம்பிக்குது, நவமலையில முடியுது. பெரம்பூர், நானும் பெரம்பூர்ல பிறந்து வளர்ந்தவன் தான். பிரியமோட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே பெரம்பூர் பிறந்துட்டேன். இவரும் பெரம்பூர்ல போனார். ஆனால் நான் பார்க்காத விஷயங்களை இவர் பார்த்திருக்கிறார். பார்ப்பது என்பது வேறு, அவதானிப்பது என்பது வேறு. ஒரு கவனித்திருக்கிறார், அதன் மீது அது ஸ்டடி பண்ணியிருக்கார். அது அங்கே பெரம்பூர்ல வந்து என்ன மாதிரியான வாழ்க்கை முறை இருந்தது, பெரம்பூருக்கு ஏன் அந்த பெரம்பூர்னு பேர் வந்தது, அவர்கள் அந்த மக்கள் யார், அந்த பழங்குடிகள் யார், அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள், இப்படியான விஷயங்களையும் பண்றார். இது என்னன்னா ஆந்திராவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த மக்கள் அப்படின்றத விஷயத்த சொல்றார். இதுல இந்த புத்தகம் முடியும் போது அம்சப்பிரியா நவமலை பிரச்சனைகளின் மீது கையாளுகின்றார் அப்படின்ற விஷயத்தை தகவல் சொல்றாரு. நவமலை பிரச்சனையை பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த பழங்குடி மக்களும் ஆந்திராவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள், சர்வே எண் இடப்படாத நிலத்தை வாழ்பவர்கள் என்கின்ற தகவல் கிடைக்குது. ஆக எப்படியெல்லாம் ஒரு ஒற்றுமை நிகழ்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. நான் ரொம்ப நேரம் கடந்து விட்டது, முடிச்சிடுறேன். ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். ஒரு திருத்தமும் ஒரு தகவலை மட்டும் சொல்றேன். இதுல மொழி நடை ரொம்ப முக்கியம். பிரியமோட இந்த கட்டுரை மொழி நடை பார்த்தீங்கன்னா ஒரு எளிதில் புரிந்து கொள்ள முடியாத ஆனால் மிக ஆழமான மிக அழகான ஒரு மொழி நடையை கையாண்டிருக்கிறார். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா இது மிக பழமையான கேள்வி, இது தொன்மையான கேள்வி என்றது சொல்லுவது சொல்றாரு, இது ஒரு மகாபாரத கேள்வி அப்படின்றார். சொல்ல மகாபாரத கேள்வி என்னும் போது மகாபாரதம் என்னும் போது பழைய கேள்வி அப்படின்னு ஆயிடுது. அப்புறம் மகாபாரத கேள்வி என்பது இன்னும் புரிபடாத ஒரு விஷயம், சுவாரஸ்யமான கேள்வி என்ற அர்த்தத்தையும் விளக்குகிறது. இப்படி சொல்லாடல்களில் மிகவும் கவனமாக சிறப்பாக செய்திருக்கிறார். அற்புதமான மொழி நடை இவருக்கு வந்திருக்கிறது. கவிதைகளை மிக அழகாக இனம் பிரித்து அதன் ஆழ்பொருளை காட்டுகின்ற ஒரு தன்மை இருக்கு. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா, நீக்ரோ என்கின்ற சொல்லை பயன்படுத்தியிருக்கிறார். அது நான் பிரியம் கிட்ட கூட சொன்னேன். மக்களிடம் சமத்துவம் நிலவ வேண்டும், வேதங்கள் கூடாது, உயர்வு தாழ்வு கூடாது என்று கருதுகின்ற எழுத்தாளர்கள் சிந்தனையாளர்கள் நீக்ரோ என்ற சொல்லை பயன்படுத்துவதில்லை. அது ஒரு வசைச்சொல். நிக் என்கின்றார் அது நீக்ரோக்களை, அதாவது கருப்பர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். கருப்பர்களை அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும், மட்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக வெள்ளை திமிர் பயன்படுத்திய வார்த்தை நீக்ரோ. எனவே அந்த வார்த்தை தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை மட்டும் இங்கே பதிவு செய்கிறேன். இன்னொன்னு, பிரியம் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதுல ஆந்திராவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு அடைப்புக்குறிகளே சொல்கிறார், அப்பொழுது ஆந்திரா என்கின்ற ஒரு பெயர் இருந்ததா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். இதுதான் வந்து ஒரு எழுத்தாளனின் நேர்மை. தனக்கு எல்லாம் தெரியும் என்று காட்டிக் கொள்கின்ற தன்மை இல்லாமல் தான் அறிந்தவற்றை வாசகர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற துடிப்போடு ஒரு படைப்பையோ அல்லது ஒரு கட்டுரையோ எழுதும் போது தான் அறியாதவற்றையும் சுட்டி காட்டுகின்ற ஒரு எழுத்து நேர்மை பிரியமிடம் மிக தெளிவாக ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. அது சொல்கிறார். ஆனால் ஆந்திரா என்கின்ற வார்த்தை அப்போதே இருந்தது. கிமு 230 ஆந்திர பேரரசு தொடங்கிவிட்டது. நூற்றுவ கண்ணர் என்று சொல்வார்கள். அந்த நூற்றுவ கண்ணர்களால் உருவாக்கப்பட்டதுதான் ஆந்திர பேரரசு.
ராமாயண வால்மீகி ராமாயணத்திலே கிஷ்கிந்தா காண்டத்துல விந்தியத்திற்கு தெற்கிலே இருக்கிற ராஜ்யங்கள் என்று வரும்போது சேர ராஜ்யம், சோழ ராஜ்யம், கேரள ராஜ்யம் என்று சொல்லும்போது ஆந்திரர்கள் என்கின்ற சொல்லாடல் வருகிறது. இதுல இன்னொரு நுட்பமா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், கிமு 230 தான் ஆந்திர பேரரசு தோன்றியது. ஆனால் ஆந்திரா என்கின்ற சொல்லாடல் ராமாயணத்திலே வந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது இவர்கள் கதை கட்டுவது போல ராமாயணம் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதப்பட்டதல்ல, ஆந்திர பேரரசு உருவான கிமு 230க்கு பிறகுதான் எழுதியது என்கின்ற ஒரு வரலாற்று உண்மையும் நாம் தெரிந்து கொண்டாக வேண்டும். வால்கா முதல் கங்கை வரையிலே ராகுல சாங்கத்தியாயன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கார்கள், ராமாயணம் 1ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது என்று சொல்லியிருக்கிறார். அந்த அவருடைய கூற்றுக்கு வலு சேர்ப்பதாக அந்த சரித்திரபூர்வமான உண்மை இருக்கிறது. இந்த அப்புறம் முக்கியமான விஷயம் ஏகலைவன் பற்றியெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி பல செய்திகள் இயற்கையை பற்றி, வரலாற்றை குறித்து, நம்முடைய புராதன விஷயங்களை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கிறார். தானியங்களை உதிர்க்கும் சுவர் என்று சொன்னால் என்ன அர்த்தம் என்று நான் பிரியம் அவர்களே கேட்டேன். மேற்கு தொடர்ச்சி மலை என்று சொன்னார். இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம் என்கின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னார். மேற்கு தொடர்ச்சி மலை, நவமலை என்பது மேற்கு தொடர்ச்சி மலையிலே ஒரு பகுதி. அது முழுக்க முழுக்க இன்றைக்கு குஜராத்தில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை முடிகின்ற அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலே இல்லாத தானியங்கள் இல்லை, இல்லாத தாவரங்கள் இல்லை என்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு அறிய முடிகிறது. இது பழங்குடிகள் எப்படி தானியங்களை உதிர்க்கிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை சொல்லும்போது ஒரே ஒரு சிறுகதையை மட்டும் நினைவூட்டி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். செஞ்சி தமிழினியன் ஒரு சிறுகதையை எழுதியிருக்காரு. அந்த சிறுகதையில் என்னன்னா, ஒரு பெரிய ஜமீன்தார், ஒரு நிலக்கிழார், லேண்ட்லார்ட், அவருடைய கழனியில அறுப்பு நடக்குது. பழங்குடியின ஒரு கணவனும் மனைவியும் அந்த இடத்துல அவங்க வேலை செய்கிறாங்க, பண்ணை அடிமைகளாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே அந்த பழங்குடி இனத்தை சேர்ந்த ஆண் அந்த கழனியிலே இருக்கிற எலி பொந்துகளிலே கையை விட்டு அந்த எலி பொந்துகளிலே, பெருச்சாளிகள் தோண்டி வைத்திருக்கிற எலி பொந்துகளிலே இருக்கிற அந்த நெல் தானியங்களை எல்லாம் அள்ளி தன்னுடைய மனைவியிடம் கொடுக்கிறான். அந்த மனைவி அவள் முந்தானையிலே அதை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறாள். அது ஒரு ஏறக்குறைய ஒரு அரை மூட்டை அளவுக்கு தேறி வருகிறது. அதை கட்டி கொண்டிருக்கிறாள். அவர்கள் கூலி வாங்க செல்லும் பொழுது அந்த ஜமீன்தாரின் மனைவி என் நிலத்தில் இருக்கின்ற எலிவலையில் எடுத்த நெல் எனக்குத்தான் சொந்தம் என்று அதை பிடுங்கிக் கொள்கிறாள். அந்த பழங்குடியின பெண் மிக சந்தோஷமாக அதை கொடுத்து விட்டு போய்விடுகிறார். ஆக இப்படி பழங்குடி மக்கள் எப்போதும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நம்முடைய அம்சப்பிரியா அவர்கள் தன்னுடைய நூலிலே சொல்லியிருக்கிறார். எல்லோரும் சாப்பிட வேண்டும், எல்லோருக்குமானதுதான் இந்த உலகு என்பதை அவருடைய கவிதைகளில் சொல்லியிருக்கிறார். அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் கவிஞர் பிரியம் அவர்கள். இருவரும் வாழ்க. இருவரின் பணியும் தொடர்ந்து நாட்டு மக்களை சென்றடைவதற்கு நம்முடைய வணக்கத்திற்குரிய தமிழ்ச்செல்வன் அவர்கள் வாழ்க என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.